அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மறை குர்ஆனின் அழகிய துஆக்கள் என்ற வரிசையில் இன்று சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனம். அறிவாளிகள் என்பவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். எங்களுடைய இரட்சகனே, எங்களுக்கு நீ நேர்வழி காட்டியதற்கு பிறகு எங்களுடைய உள்ளங்களில் வழுக்கலை உண்டாக்கி விடாதே, சருகலை உண்டாக்கி விடாதே. மேலும் நேர்வழியில் நாங்கள் நிலைத்திருப்பதற்காக வேண்டி உன்னுடைய ரஹ்மத் என்னும் கருணையை எங்களின் மீது பொழிவாயாக. நிச்சயமாக நீ மட்டும்தான் எங்களுக்கு அன்பளிப்பு செய்யக்கூடியவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த திருக்குர்ஆனுடைய இந்த துவா இருக்கிறதே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு துவாவாகும். காரணம் என்னவென்று சொன்னால், சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹு தாலா எதனை மையமாக கொண்டு அதனை துவாவாக ஆக்கியிருக்கிறானோ அப்படிப்பட்ட நேர்வழியில் நிரந்தரமாக இருப்பதற்காக வேண்டியும், இடையிலே எந்தவிதமான சருகலும் ஏற்பட்டு விடாமல் நம்மை பாதுகாப்பதற்காக வேண்டியும் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த அற்புதமான துவா எல்லாமே அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கருணையை கொண்டுதான் நடைபெறுகிறது. நாம் நேர்வழி பெற்றிருப்பதும் அந்த நேர்வழியில் இருந்து அந்த அல்லாஹுக்காக செய்யக்கூடிய நற்காரியங்களிலே நிலைத்திருப்பதும் எல்லாமே அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டுதான் நடக்கிறது என்பதை உறுதியாக நம்பக்கூடிய அந்த அறிவாளிகள் இந்த துவாவை கேட்பார்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நாமும் நேர்வழியில் நிரந்தரமாக இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த சொற்பமான வாழ்க்கையில் வெற்றி பெற்று நிரந்தர உலகமாகிய மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக மாற முடியும் என்பதற்காக இந்த துவாவை நாமும் அனுதினமும் கேட்போம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.